நம்ம சேனல்ல விளம்பரம் கொடுக்க விரும்புறவங்க திரையில தெரிகிற இந்த ரெண்டு நம்பர்ஸ்க்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. சும்மா அந்த ரஷ்யாவை சீண்டி விட்டு இப்போ உலகமே பயத்தில் இருக்கு. அடுத்து புட்டின் என்ன பண்ணி தொலைக்க போறாரோ சொல்லிட்டு. இதுல இன்னொரு பக்கமும் நீங்கள் பார்க்கணும் மக்களே. ஏன்னா ஊடகங்களை ஒரு பக்கம் மட்டும் நீங்கள் பார்த்து முடிவு பண்ணுறீங்களே, இதுக்கு இன்னொரு ஃபேஸும் இருக்குது. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். யுக்ரைனுக்கு ரஷ்யா தந்த உண்மையான மரண அடி. ஏன்னா நிறைய தலைவர்களும் சொல்லுவாங்க, நான் உங்களை மரண அடி கொடுக்க போகிறேன், நான் அடிக்கிற அடி தாங்க முடியாதுன்னு ரொம்ப ஆவாசாக பேசுவாங்க. ஆனால் ரஷ்யா இந்த முறை சொன்னாங்க, எங்களை அடிச்சிட்டிங்களா, ஓகே வெயிட் பண்ணுங்க, ஒரு பெரிய அடி காத்துக்கிட்டு இருக்கேன்னு அந்த அடியை கொடுத்தாங்க. முதல்ல ஒரு மிசைல் மட்டும்தான் யுக்ரைனை தாக்குச்சுன்னு பல பேரும் நம்பினாங்க. ஆனால் இப்போ ஃபுல்லாக எல்லா ரிப்போர்ட்டும் வெளியே வரும்போது தான் தெரியுது, ஒரு மிசைல் கிடையாது, ஒரு தொகுப்பே அடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. இதில் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா, ஹைப்பர்சானிக் பேலிஸ்டிக் மிசைல் இருக்குல்ல, அது அடிச்சிருக்குங்க யுக்ரைனை. அந்த மிசைல் பேர் ஓரெஷ்னிக். ஆக்சுவலாக ரஷ்யாவோட ஒரு பெருமை மிகு தயாரிப்பாக இதை சொல்லுவாங்க. அவங்களோட ஆர்சனலில் பார்த்தீங்கன்னா இதை அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்காங்க, சேர்த்து வச்சுட்டே இருக்காங்க. இது எப்போ சோதனை பண்ணலான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்த அவங்களுக்கு தான் இந்த இந்த ஒரு ஃபீல்டு கிடச்சது, முடிச்சு விட்டாங்க. இது ஆக்சுவலாக ஒரு மீடியம் ரேஞ்சு மிசைலு. ஆனால் அதுவே இந்த அளவுக்கு ஒரு பயத்தை கொடுத்துருக்குன்னா, இவங்க அதில் என்னென்ன அப்கிரேடாக அடுத்தடுத்த லெவலில் பண்ணி வச்சுருக்காங்களோ ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். இதோட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இந்த ஒளியின் வேகம் இருக்குல்ல, ஸ்பீட் ஆஃப் சவுண்டு, இதை விட பத்து மடங்கு அதிவேகத்தில் பயணிக்கக்கூடியது தான் இந்த ஓரெஷ்னிக். இதை வச்சு அடிச்சிருக்காங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா ஏழு க்ரூஸ் மிசைல்ஸையும் பயன்படுத்தியிருக்காங்க. அதனால இந்த ஃபுட்டேஜ் பார்க்குறப்ப ஒன்று ஒன்றா வந்து ஹிட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு பார்த்தீங்கன்னா யுக்ரைனை. அந்த ஒன்று ஒன்றா வந்ததுக்கு ரீசன் இந்த மிசைல்ஸ் தொகுப்பே உள்ளே போனது தான். யுக்ரைன் என்ன பண்ணுச்சு, சரி அமெரிக்காவும் யூகேவும் நம்மளை தைரியம் கொடுத்துட்டாங்க, நாம ரஷ்யாவை அடிச்சு தான் பார்ப்போமே உள்ள வரைக்கும் போயிட்டு அப்படின்னு லாங் ரேஞ்ச் மிசைல்ஸை பயன்படுத்தினாங்க. நீங்கள் எங்களுக்கு அவ்வளோ பெரிய ஆளுங்களா இல்லைப்பா, நான் ஒரு மீடியம் ரேஞ்ச் மிசைல்ஸை வச்சு முடிச்சு விட்றேன்னு சொல்லிட்டு தான் லைட்டாக ஒரு ட்ரெய்லரை காமிச்சாங்க. யுக்ரைன் அரண்டே போயிடுச்சுங்க. ரஷ்யா எங்கேருந்து அட்டாக் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ஆஸ்ட்ரகான்னு சொல்லுவாங்க, ரஷ்யாவோட இந்த பகுதியில் இருந்து யுக்ரைனோட நீப்ரோ இருக்குல்ல, இங்கே அடிச்சிருக்காங்க. டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஆஸ்ட்ரகான்லேருந்து நீப்ரோவுக்கு அதிகபட்சம் எழுநூறு கிலோமீட்டர்ஸ் தான் இருக்கும். அதுக்குள்ளேயே இப்போ ஏற்பட்ட அடி அடிச்சிருக்காங்க. இந்த ஷார்ட் டிஸ்டன்ஸுக்குள்ள ரஷ்யா நினச்சிருந்தா இன்னும் பேரழிவு ஆயுதங்களை பயன்படுத்திருக்க முடியும், ஆனால் பண்ணலை. இல்லை இன்னொரு விஷயமும் சொல்லணும், ரஷ்யா அட்டாக் பண்ணுறதுக்கு முன்னாடியே அந்த தகவலை கசிய விட்டுருக்காங்க. ஊடகங்கள் பக்கம் கிடையாதுங்க, அங்கே இருக்க மக்கள் சார்ந்தே கசிய விட்டுருக்காங்க. ஒரு வார்னிங்கை சில மணி நேரங்களுக்கு முன்னாடி இஷ்யூ பண்ணியிருக்காங்களாம், அதுக்கப்புறம் தான் அடிச்சிருக்காங்களாம். இதை ரஷ்யா அரசு இப்போ சொல்லியிருக்கு.
இது எல்லாத்துக்கும் காரணம் பொதுமக்கள் பாதிக்கப்பட வேணான்னு அவங்க நினைக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் யுக்ரைன் கிட்ட கேட்டிங்கன்னா, எங்க அப்படி நினைக்கிறதா இருந்தா அடிச்சிருக்க கூடாது, ஏன் அடிச்சாங்க அப்படின்னு ஹைப்போதெட்டிக்கலாக பேசுவாங்க. யுக்ரைன் தானே சீட்டி விட்டுச்சு, இப்போ அவங்க தான் வாங்கி கட்டிக்கணும். இந்த ஐசிபிஎம் இருக்குல்ல, இந்த மிசைல் இப்போ அவங்க ஏவனா சொன்ன பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக ஆக்சுவலாக அது அணு ஆயுதம் சுமப்பதற்காகவே பிரத்யேகமாக உருவாக்கப்பட்டிருக்க மிசைல். ஆனால் நல்ல வேளை இந்த அட்டாக்ல எந்த ஒரு நியூக்ளியர் வார்ஹெட்டும் அந்த மிசைலில் பயன்படுத்தப்படலைங்க. அது வரைக்கும் நிம்மதி பெருமூச்சு நம்மளுக்கு. ஏன்னா யுக்ரைன் மேலே ரஷ்யா குண்டு போட்டுருச்சுன்ற விஷயம் தெரிய வந்ததுமே ஆஹா அணுகுண்டை தூக்கி போட்டாங்க போல இருக்குன்ற பயத்தில் தான் எல்லாருமே வந்தாங்க. ஆனால் நல்ல வேளை புட்டின் நல்ல வேளை மனசு வச்சிருக்காரு, வெறும் இந்த நியூக்ளியர் வார்ஹெட் இல்லாமல் அடிச்சிருக்காரு. அதோட போட்டு அடிச்சிருந்தா செர்னோபில் டிசாஸ்டர் இருக்குல்ல, அதை விட ஒரு பேரழிவை யுக்ரைன் அகைன் பார்த்துருக்கோம். இந்த நீப்ரோல இருக்க மிலிட்ரி இண்டஸ்ட்ரியல் ஃபெசிலிட்டி ஒன்று இருக்கு, அதை டார்கெட் பண்ணி தான் இந்த ஒரு அட்டாக் ரஷ்யா பண்ணியிருக்கு. ஸோ சிவிலியன்ஸ் பகுதியில் டார்கெட் பண்ணல, இந்த ஃபெசிலிட்டியை மிலிட்ரி ஃபெசிலிட்டி தான் அடிச்சிருக்காங்க. இதெல்லாம் தெளிவாக சொல்லிடுறேன். தீ பிடிச்சி எரிஞ்சது மக்களே, அந்த காட்சியை நீங்கள் பார்க்கணும். ஆக்சுவலாக ukraine russia வச்சாங்க பார்த்தீங்களா, அந்த டைமில் சில காட்சிகள் பதிவு பண்ணப்பட்டுச்சு. ரஷ்யாவோட சில நிலப்பகுதிகளில் ஒரு மாதிரி நெருப்பு எரிஞ்சு புகை கிளம்புன விஷயங்கள். அதுக்கப்புறம் russia ukraine அடிச்சதுல இந்த மிசைலை வச்சு அது அணு ஆயுதமாக இருக்குமோன்ற பயத்தில் நிறைய இந்த சர்வேலன்ஸ் சார்ந்த காட்சிகள்லாம் பதிவு பண்ணப்படும் பார்த்தீங்களா வானிலை இருந்தபடியே. அது இந்த மேலே கிளம்புற புகையை வச்சு ஃபுல்லாக கால்குலேட் பண்ணியிருக்காங்க முதல்ல. ஏன்னா அணுகுண்டு வெடிச்சதுன்னா அது எந்த அளவுக்கு புகை கிளம்புன்றது கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். ஒரு மாதிரி பால் ஷேப் பெருசாக வருங்க, ஒரு மலை மாதிரி எழும்பி நிற்கும். அது போல ஸ்மோக் கிளம்பல. அதை வச்சு தான் முதற்கட்டமாக முடிவு பண்ணாங்க அணு ஆயுத தாக்குதல் இங்கே நடக்கலன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த மிசைலை வச்சு, இந்த மீடியம் ரேஞ்ச் மிசைலை வச்சு இங்கே அடிச்சது கிட்டத்தட்ட அணு ஆயுதம் ஏற்படுத்துகிற அழிவுகளில் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆச்சும் லிட்டராக ஏற்படுத்திடும் அப்படி அடிச்சிருக்கு. ஸோ இந்த மிசைலை வச்சு ரஷ்யா அடிச்சாங்களா யுக்ரைனை, கரெக்டாக அந்த நேரம் தொட்டே பார்த்தீங்கன்னா ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடந்துட்டு இருந்துச்சு. இதில் வழக்கம் போல் ரஷ்யாவோட ஸ்போக்ஸ் உமனான மரியா சகரோவா இருக்காங்களே, அவங்க தான் செய்தியாளர்கள் கேட்குற கேள்விகளுக்கு பதில் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த மிசைல் அட்டாக் நடந்துருச்சுல, இது சார்ந்து இங்கே கண்டிப்பாக கொஸ்டின் ரைஸ் ஆகும் அப்படின்ட்டு ரஷ்யாவோட மேலிடத்து கண்டிப்பாக தெரியும். இவங்க கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணிட்டு இருக்கிறதுனால அப்டேட் என்னன்றது உங்களுக்கு சரியாக தெரியல. ஓகேவா, இதுதான் டு பி ஃப்ராங்க் சரியாக தெரியல. அப்போ கரெக்டாக ஒரு ஃபோன் கால் வருதுங்க. அந்த ஃபோன் எடுத்து அவங்க ப்ரெஸ் மீட்டில் இருக்கும்போது ஃபோன் எடுத்து பேசுகிறாங்க. ஹலோன்னு பேசி ஆரம்பிக்கிறப்ப ஆப்போசிட் சைடில் இருக்க ஒரு பர்சன், இவங்ககிட்ட ஃபோனில் பேசுகிற பர்சன், இது போல் இந்த பேலிஸ்டிக் மிசைல் சம்மந்தமாக எதனா கேள்வி கேட்குறாங்கன்னா அதுக்கு நீங்கள் பதில் சொல்லாதீங்க அப்படின்றாங்க. இது எல்லாமே இந்த மைக்கில் ஆடியோவாக பிக்கப் ஆயிருக்கு. இதெல்லாம் அங்கே நடந்திருக்கு ஃபுல்லாக. அவங்களும் சரி ஓகே அப்படின்ட்டு ஃபோனை வச்சுட்டு அடுத்தடுத்த கேள்விகள் சார்ந்து பதில் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வச்சு நம்மளே கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் ரஷ்யா பர்ஃபெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணி வேலையை முடிச்சிருக்காங்கன்ட்டு. இப்போ ஜெலன்ஸ்கி இந்த அளவுக்கு குதிச்சார் பார்த்தீங்களா, ரஷ்யாவை அச்சே தீர்வு அச்சே தீர்வுன்னு அடிச்சுட்டு இப்போ பெரிய அடி வாங்கிட்டு அழுதுட்டு இருக்காரு பாருங்க. இந்த அளவுக்கு உசுப்பேத்தி விட்டது வேற யாரும் இல்லை, இந்த புண்ணியவான் தான். அதாவது ஒரு ஃப்ளாஷ்பேக் போயிட்டு வாங்க. நீ ஏன்ப்பா நேட்டோவில் சேராமல் இருக்க, சேர்ந்துரு. ஏன்னா நீ வேற ரஷ்யா பார்டர் கூட ரொம்ப நெருக்கமாக இருக்க, நாளை பின்ன ரஷ்யா போர் தொடுத்தா என்ன பண்ணுவ, உன்னை யார் காப்பாற்றுவா, நீ மட்டும் தான் தனியாக சண்டை போடணும், நாங்கள் சும்மா வெப்பன்ஸ் மட்டும் தான் கொடுக்க முடியும், ரஷ்யாவுக்கு எதிராக ஆட்கள் இறக்க முடியாது, நீ நேட்டோவில் சேர்ந்துரு, அப்போதான் உன்னை அடிச்சாக்கா அதை முப்பதுக்கும் மேற்பட்ட தரப்புகள் உள்ள இருக்கல எல்லாருமே உன்னை காப்பாற்ற வருவோம் அப்படின்னு உசுப்பேத்தி விட்டார்.
ஜெலன்ஸ்கி சும்மா இல்லாமல் பைடன் சொன்னதை சீரியஸாக நினச்சிக்கிட்டு நான் நேட்டோவில் சேர போகிறேன்னு அனௌன்ஸ்மெண்ட்டை விட்டார். அப்போவே புட்டின் சொன்னார், ஏன்பா வேணாம், நீ இப்போ வரைக்கும் அமைதியாக வாழ்ந்துட்டு இருக்க வாழ்ந்துட்டு ஆல்ரெடி கிரைமியா உள்ளது நாங்கள் தூக்கிட்டோம், உங்கள் நிலப்பரப்பாக இருந்து எங்கள் தான் மாறிடுச்சு, அனெக்ஸ் பண்ணிட்டோம், அடுத்து எங்களை பெர்சுவேட் பண்ண விடாத, நாங்கள் இன்னும் நிறைய நிலப்பரப்புல பிடிச்சா நீ தாங்க மாட்டேன்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணார். ஜெலன்ஸ்கி உடனே ஆஹா நான் நேட்டோவில் சேர போகிறேன் அப்படின்னாரு. அவ்வளோதான், ரஷ்ய படம் உள்ளே இறங்குச்சு. இந்த ஆயிரம் நாட்களை கடந்து இன்னும் போர் பெருசாக வெடிச்சுக்கிட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பா முத முறையாக பேலிஸ்டிக் மிசைல் வரைக்கும் ரஷ்யா பயன்படுத்திருச்சு யுக்ரைன் மேலே. ஸோ ஏற்கனவே ஒரு ஆப்பு பெருசாக வாங்கினாரு ஜெலன்ஸ்கி, பைடன் உசுப்பேத்தி விட்டு. இப்போ அது பத்தாதுன்னு மிசைல் லாங் ரேஞ்ச் மிசைலை ரஷ்யாவுக்கு எதிராக பயன்படுத்தி ரஷ்யா திரும்ப ஒரு பெரிய அடியை யுக்ரைனுக்கு கொடுத்து அடுத்து என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல ரஷ்யா யுக்ரைனை. இந்த அளவுக்கு ஒரு டேஞ்சர் சுச்சுவேஷனுக்கு பைடன் அவர் இழுத்து வந்து வச்சிருக்காருங்க. ஜெலன்ஸ்கி மனநல படு பரிதாபம் இந்த நேரத்தில். ஒரே வாரத்தில் யுக்ரைனுக்காக பைடன் செஞ்சதெல்லாம் சொல்கிறேன், அப்போ தான் நான் இதுக்கு முன்னாடி எக்ஸ்பிளைன் பண்ண பார்த்தீங்களா, அதை உங்களுக்கு ஈஸியாக கனெக்ட் பண்ண முடியும். ரஷ்யாவை தாக்குறதுக்கு அனுமதி கொடுத்தது பைடன். நாங்கள் முதல்ல அட்டாக்ஸை கொடுத்தோல அந்த லாங் ரேஞ்ச் மிசைல்ஸை அதை யூஸ் பண்ணிக்கப்பா, ரஷ்யாவை ஓகே தாக்கிக்கோ அப்படின்னு அவர் அலோவ் பண்ணார். அதுக்கப்புறம் என்ன பண்ணார், லேண்ட் மைன்ஸ் இருக்குல்ல, இந்த நில கண்ணி வெடிகள், இதெல்லாம் நீ புதைச்சிக்கோ, அப்போ தான் ரஷ்யா பட உன் நாட்டுக்குள்ளே வராமல் இருப்பாங்க, அந்த பார்டரில் ஃபுல்லாக நீ யூஸ் பண்ணிக்கோ, அது ஃபென்ஸ் மாதிரி, அதையும் பயன்படுத்த அலோவ் பண்ணிட்டார் பைடன். ஆக்சுவலாக முதல்ல அந்த பேக்கேஜ் ரிலீஸ் பண்ணிட்டு யூஸ் பண்ணாதீங்கன்னு சொன்னார் பைடன், அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கன்ட்டாரு. இதுக்கப்புறம் என்ன பண்ணார், இந்த ஆர்ம்ஸ் பேக்கேஜ் கிட்டத்தட்ட இருநூற்றி எழுபத்தஞ்சு மில்லியன் டாலர்ஸ் வேர்த்துக்கு அதையும் அனௌன்ஸ் பண்ணார் யுக்ரைனுக்காக. இதோடு நிறுத்தினாரா, நான்கு புள்ளி ஏழு பில்லியன் டாலர்ஸ் அளவுக்கு கடன்கள் அமெரிக்கா யுக்ரைனுக்கு வழங்குச்சுல, அது எல்லாத்தையும் தள்ளுபடி பண்ணிட்டாரு. நீ திருப்பி கொடுக்க வேணாப்பா வச்சுக்கோ அப்படின்ட்டு. ஒரே வாரத்தில் பைடன் யுக்ரைனுக்காக இவ்வளோ பண்ணியிருக்காரு. இது எல்லாத்துக்கும் பின்னாடி என்ன காரணம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? இவ்வளோ தூரம் கொடுக்குறாங்கன்னா அமெரிக்கா சும்மா தூக்கி பண்ணுறாங்களா? அதுக்கு பின்னாடி பெரிய காரணமே இருக்கு. பைடன் பெர்ஸ்பெக்டிவ்ல அதை தெளிவாக சொல்ல முடியும். அதாவது யுக்ரைன் கிட்ட இருக்க ஏவுகணைகள் இருக்குல்ல, குறிப்பாக அமெரிக்கா கொடுத்த ஏவுகணைகள், மற்ற நாடுகள் கொடுத்த ஏவுகணைகள், இது எல்லாத்தோட டார்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு இருநூற்றி இருபத்தஞ்சு ரஷ்யன் பேசஸ்ன்னு சொல்லலாம். எப்படி இந்த நம்பரை கரெக்டாக சொல்கிறோன்னா, யுக்ரைன்லேருந்து லான்ச் பண்ணுறாங்க எதனா மிசைல் அப்படின்னா அது ரஷ்யாவோட எவ்வளோ தூரம் வரைக்கும் போய் அடிக்க வாய்ப்பு இருக்குது, எந்த அளவுக்கு டீப்புக்கு போகும், இதுக்குள்ளே இருக்கிற ரஷ்யாவோட மிலிட்ரி பேசஸ் எடுத்துக்கிட்டால் அதோட எண்ணிக்கை தான் இரநூத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ அமெரிக்காவோட குறி இதுதான். இதனால தான் யுக்ரைனுக்கு அவங்க என்ன வேணுமோ செய்யறதுக்கு ரெடியாக இருக்காங்க. கடந்த ஒரு வாரமாக சம மனமாற்றம் வேறு அமெரிக்கா சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா, அதுவும் பைடன் இன்னும் ஜனவரி மாதத்துக்கு அப்புறம் உள்ளே இருக்க போகிறதில்ல அமெரிக்காவோட வெள்ளை மாளிகைக்குள்ள. ஆனால் அதுக்குள்ள கர்ண மகாராசா மாதிரி எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இதை தான் ட்ரம்ப் கோவப்படுவார், யார் வீட்டு காசு எடுத்து இவ்வளோ தூரம் மற்ற நாடு கொடுத்துட்டு இருக்கிறதுன்னு. ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் என்ன ஆக போகுது தெரியல. ஸோ யூஎஸ் நினைக்கிறது ரஷ்யாவோட பெரும்பாலான பேசஸ் அழிச்சிட்டாலே, யுக்ரைன் அழிச்சிட்டாலே அது உலக நாடுகளுக்கு பெரிய ஒரு வெற்றி தான். ஏன்னா அவ்வளோ பெரிய ரஷ்யா நல்லா பார்த்து மிரண்டுகிட்டு இருக்கோம். ஆனால் அவ்வளோ பெரிய ரஷ்யாவை சாதாரண யுக்ரைன் முடிச்சிருச்சுனாலே அது பெரிய ஒரு கௌரவ குறைச்சலா ரஷ்யாவுக்கு மாறிடும்.
அது வரைக்கும் நாம யுக்ரைனுக்கு எவ்வளோ புஷ் பண்ண முடியுமோ புஷ் பண்ணுவோம், சீண்டி விடுவோன்ட்டு தான் நல்லா உசு பேத்தி விட்டுட்டு இருக்காரு. ஆனால் அது வரைக்கும் ரஷ்யா சும்மா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? சும்மா ஆரம்பிச்சாங்க யுக்ரைனு, நாங்கள் அடிக்கிறோம் பாருங்க அப்படின்ட்டு. ஆனால் கடைசியில் என்ன ஆச்சு, நீ எவ்வளோ மிஸ்ஸில் வேணாலும் போடு, நான் ஒன்றே ஒன்று போட்டு முடிச்சு விட்றேன்னு வேலையை காமிச்சிச்சு ரஷ்யா. இதுதான் ரஷ்யா. யூஎஸ்ஏ அண்ட் யூகே இந்த ரெண்டு தரப்புல வெளிப்படையாக அறிவிச்சிடுச்சு. அது ஆக்சுவலாக யூஎஸ்ஏ ஏற்கனவே அறிவிச்சிட்டாங்க, யூகே அதுக்கப்புறம் முதல்ல சொல்லாமல் இருந்தாங்க, இப்போ தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. முந்தைய வீடியோ போட்டோம் பார்த்தீங்களா, அது வரைக்கும் கூட அவங்க அனௌன்ஸ் பண்ணல, ஆனால் இப்போ தான் பண்ணியிருக்காங்க. அட்டாக்கு பிற்பாடு என்ன பண்ணாங்க யூகேனா, இது போல் நாங்கள் கொடுத்த மிசைல்ஸை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் ரஷ்யாவுக்கு எதிராக அப்படின்ட்டு யுக்ரைனுக்கு அனுமதி கொடுத்தாங்க. யுக்ரைன் அடிச்ச பிற்பாடு தான் அந்த அனுமதியே கிடைச்சிருக்கு. இதுதான் இங்கே ஹைலைட்டு. இது சார்ந்து ஜெலன்ஸ்கி என்ன சொல்லியிருக்காரு இப்பன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அட்டாக்லாம் பண்ணி முடிச்சாங்களே இப்பன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க, ரஷ்யா யோசிக்கணும் இதுக்கப்புறம் அப்படின்னு ஆவேசமாக பேசினார். இந்த ரெண்டாவது முறை அட்டாக் பண்ணார் பார்த்தீங்கன்னா ரஷ்யா மேலே லாங் ரேஞ்ச் மிசைல்ஸை வச்சு. அதுக்கப்புறம் ஆனால் ரஷ்யா அதுக்கப்புறம் என்ன பண்ணுச்சு, நாங்கள் யோசிக்கணுமா, இப்போ நீ யோசின்ற மாதிரி தான் அப்படியே செக்மேட் இந்த பக்கம் திருப்பி விட்டுருக்காங்க இந்த அட்டாக் மூலமாக. இதில் ஒரு விஷயம் நிறைய பேர் கவனிக்கலைங்க, அதை தெளிவாக இப்போ கூர்ந்து கவனிங்க. இந்த அட்டாக்ஸ் இருக்குல்ல, இது ஆக்சுவலாக யுக்ரைன் சோல்ஜர்ஸ் மட்டும் நினச்சா இயக்க முடியாது. இதுக்கு அமெரிக்காவோட உதவி கம்பல்சரி தேவை. எந்த அளவுக்குன்னா அந்த சிஸ்டமோட அல்காரிதம்ஸ் இருக்குல்ல, இதுவாக இருக்கட்டும், கோட்ஸாக இருக்கட்டும், மெக்கானிசம்ஸாக இருக்கட்டும், இது எல்லாம் சார்ந்து யூஎஸ் மிலிட்டரியில் இருக்கவங்களை மட்டும்தான் ஃபுல்லாக பரிச்சயம். இதை யுக்ரைனியன் சோல்ஜர்ஸால் தனியாக நின்று எதுவுமே செய்ய முடியாது. ஸோ இங்கே தான் பெரிய டவுட்டே வருது, ரஷ்யாவை யுக்ரைன் அடிச்சதில்ல இந்த அட்டாக்ல முழுக்க முழுக்க அமெரிக்காவோட பங்களிப்பும் இருக்குமோன்னு சொல்லிட்டு. இது நமக்கே தோணுது அப்படின்னா புட்டினுக்கு தோணாமல் இருக்குமா? மனுஷன் உச்சகட்ட கோபம். இந்த அட்டாக்கை பண்ணி முடிச்சிட்டாங்களா ரஷ்யா இந்த யுக்ரைன் மேலே, இதுக்கப்புறம் எப்பப்பா இவர் ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட போறாருன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் இந்த முறை தலைவர் ஸ்டேட்மெண்ட்லாம் வெளியிடல, ஓப்பனாக பேசிட்டார், வீடியோலேயே கொந்தளிச்சிருக்காருங்க. ஆக்சுவலாக ரஷ்ய மக்கள் சார்ந்து பேச ஆரம்பிச்சாரு, அதுக்கப்புறம் உலக நாடுகள் சார்ந்து அவர் கன்க்ளூஷன் கொடுத்தாரு. புட்டின் என்னென்னலாம் சொன்னாருன்றதை நான் இப்போ தமிழே உங்களுக்கு மொழியாக்கம் பண்ணுறேன். ரஷ்யா மேலே எந்த நாட்டோட ஏவுகணை விழுந்துச்சோ அந்த நாடு மேலே நாங்கள் ஏவுகணை தாக்குதல் நடத்துவோம்னு சொல்கிறாரு. புரியுதா மக்களே? அதாவது ரஷ்யாவை டைரெக்டாக போர்க்காலத்தில் அடிக்கிறது யுக்ரைன். ஆனால் யுக்ரைனில் இருக்கிற ஆயுதங்களை வச்சு அவங்க அடிக்கல, அங்கே மேனுஃபேக்சர் பண்ண ஆயுதங்கள் கிடையாது. அமெரிக்காவில் தயாரித்த ஆயுதங்கள், யூகேல தயாரித்த ஆயுதங்கள், இன்னும் பல நாடுகளோட ஆயுதங்கள். இதில் எந்தெந்த ஆயுதங்கள் எடுத்து ukraine russia மேலே வீசுதோ அந்தந்த ஆயுதங்களை நாடுகளோட பெயர்கள் இருக்கும்ல, made in America, made in யூகேன்னு, அந்த நாடுகள் மேலே ரஷ்யா ஏவுகணை போடுன்றாரு. இதை விட ஓப்பனாக த்ரெட் பண்ண முடியாதுங்க, த்ரெட் பண்ணியிருக்காரு. இது ரெண்டு நாடுகளுக்கு இடையிலான போர், ரஷ்யா அண்ட் யுக்ரைன். இதை உலகப்பூரா மாத்துறதுக்கு மேற்குலக நாடுகள் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறதா புட்டின் வாயிலிருந்து World War சார்ந்த வார்த்தைகள் வந்துருச்சு. இப்போதைக்கு இருக்க நிலைமையில ரஷ்யா மேல யூஎஸ் அண்ட் யூகே இந்த நாடுகளோட ஏவுகணைகள் தான் அதிகமாக வந்து விழுந்துகிட்டு இருக்கு. எங்களுக்கு அதுக்கான எவிடன்ஸும் கையில் இருக்கு. உங்களை நீங்களே அழிச்சிக்க வேண்டாம்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா முதல்ல சொன்னார்ல, எங்க நாடு மேலே எந்தெந்த ஏவுகணைகள் வந்து விழுதோ அந்த நாடுகள் மேலே நாங்கள் ஏவுகணை போடுவோன்னு. ஸோ உங்களை நீங்களே அழிச்சிக்காதீங்க.
எங்களோட தரப்புல உயிரிழப்பு இப்போதைக்கு எதுவுமே இல்லை யுக்ரைன் அடிச்சதுல, அதனால நீங்க தப்பிச்சிருக்கீங்க அப்படின்றாரு அமெரிக்காவையும் யூகேவையும். அப்படி உயிரிழப்பு ஒன்று ஏற்பட்டிருந்தா கூட யுக்ரைனை தாக்குன எங்களுக்கு உங்களை அடிக்க ரொம்ப நேரம் ஆகாதுன்னு சொல்லியிருக்காரு. இப்போ நாங்கள் யுக்ரைன் அடிச்சிருக்கோம்ல, அது ஒரு ஒத்திகை மட்டும்தான், ஒரு சின்ன டெஸ்ட் மட்டும்தான். அது நான் நியூக்ளியர் ஹைப்பர்சானிக் பேலோட் மூலமாக நாங்கள் அடிச்சிருக்கோன்னு அவரே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அந்த மிசைலை அதில் அணுகுண்டை ஏற்றி அடிக்கிறதுக்கு எங்களால் முடியும், பட் நாங்கள் இது வரைக்கும் அதை பண்ணலை, ஆனால் அதை எங்களை பண்ண வச்சிடாதீங்கன்னு இன்னும் ஓப்பனாக சொல்லியிருக்காரு. எங்ககிட்ட இருக்க மிசைல்ஸ் ஆர்சனல் இருக்குல்ல, அந்த ஏவுகணைகள் களஞ்சியம், அதை நாங்கள் ஒன்றுத்த மட்டும் எடுத்து டெஸ்ட் பண்ண விரும்பணும், அதுக்காக தான் இப்போ நாங்கள் அடித்தோம், ஆனால் அதையே உங்களால் தாங்க முடியலையே அப்படின்றாரு. சரி ப்ரோ, இவ்வளோ தூரம் பண்ணுறாருன்னா சர்வதேச விதிகளை மீறி செயல்படுறாருன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு அவரே பதில் சொல்கிறார் புட்டின்னு. சர்வதேச விதிகளுக்கு உட்பட்டு தான் நாங்கள் அடிச்சிருக்கோம். அதாவது ஒரு நாடை இன்னொரு நாடு தாக்குது அப்படின்னா தற்காத்துக்கிறதுக்காக அந்த பாதிக்கப்பட்ட நாடு திரும்ப தாக்கலான் இருக்கல, அந்த விதியை பயன்படுத்த நாங்கள் அடிச்சிருக்க யுக்ரைனை. அமெரிக்கா ஒழுங்கா எப்பயாச்சும் நிறுத்திக்கணும்னு ஓப்பனாக சொல்கிறாருங்க. உங்களோட அடுத்த நகர்வை பொறுத்து தான் நாங்கள் செயல்பட போகிறோம், எங்கள் நகர்வு இருக்க போது நீங்கள் எங்களை அடிக்கிறதுக்காக யுக்ரைனை புஷ் பண்ணி விட்டீங்கன்னா அடுத்து உங்கள் மேலே அடி விடுன்றாரு. பதட்டத்தை இன்னும் உயர்த்துனீங்கன்னா நீங்கள் காலிங்க. யுக்ரைன் மட்டும் இல்லை, வெஸ்டர்ன் கண்ட்ரிஸோட நிலைமையும் உச்சகட்ட ஆபத்தில் இருக்கும்னு புட்டின் சொல்லியிருக்காரு. எங்ககிட்ட இருக்கிற எல்லா ஆயுதங்களையும் நீங்கள் இன்னும் பார்க்கல, எந்த நாடும் இன்னும் பார்க்கல. ஆனால் அந்த ஆயுதங்களை பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்களே பிரமிச்சிருவீங்க, இது போல ஆயுதங்களை உருவாக்க முடியுமான்னு. அப்பேற்பட்ட ஆயுதங்கள் எங்ககிட்ட இருக்கு. அப்புறம் உங்களோட நிலைமையை நீங்களே யோசிச்சு பாருங்க, ரொம்ப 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 பரிதாபகரமாக மாறிடும். நீங்கள் என்ன பண்ணாலும் ரஷ்யாவை தடுக்க முடியாது, யாராலையும் ரஷ்யாவை தடுக்க முடியாது. எங்களோட சிறப்பு இராணுவ நடவடிக்கை இருக்குல்ல யுக்ரைனில், இது எப்பவும் போலயே தொடரும், யார் இதுக்குள்ளே வந்தாலும் அது தொடரும்னு சொல்லியிருக்காரு. இந்த அளவுக்கு ஆக்ரோஷமாக தான் விளாடிமிர் புட்டின் இப்போ பேசியிருக்காரு. ஸோ ரெண்டு தரப்பும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ரஷ்யாவும் சொல்லிடுச்சு ஆமாங்க நாங்கள் அந்த மிசைலை வச்சு அடிச்சோன்ட்டு, யுக்ரைனும் சொல்லிடுச்சு ஆமாங்க அடி வாங்கணும் அப்படின்ட்டு. ஆனால் சில வெஸ்டர்ன் கண்ட்ரிஸோட அஃபிஷியல்ஸ் மட்டும் இதை ஒத்துக்க மாட்றாங்க. அவங்கள சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இனிஷியல் அனாலிசிஸ் அடிப்படையில் பார்த்தா இந்த ஐசிபிஎம்ஐ யூஸ் பண்ணாங்க ரஷ்யா அப்படின்ட்டு அதை நிரூபிக்க எந்த சான்றும் கிடைக்கலையேங்க அப்படின்றாங்க. அப்புறம் எப்படிங்க பாதிக்கப்பட்டவங்களும் அந்த பாதிப்பு காரணமானவங்களும் இதை ஒத்துக்கிறாங்க? ரெண்டு தரப்புல ஒருத்தர் இல்லைன்னு சொன்னா கூட சில வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் அஃபிஷியல் சொல்ற இந்த விஷயத்தை நாம கொஞ்சமாச்சும் மைண்ட்ல ஏற்றிக்கலாம். ஆனால் ரெண்டு தரப்பு ஓகேன்னு சொல்றப்ப இவங்க மட்டும் டவுட்டுனானா டவுட்லேயே கடைசி வரைக்கும் இவங்க இருக்க வேண்டியதுதான். ஆனால் யுக்ரைன் என்ன தெரியுமா சொல்லியிருக்கு, ஒரு ஆறு மிசைல்ஸை நாங்கள் இன்டர்செப்ட் பண்ணி அழிச்சிட்டோம் அப்படின்றாங்க. ரஷ்யா ஏவுன ஏவுகணைகளில் ஆறு மிசைல்ஸை காலி பண்ணிட்டேன்ட்டாங்க. அப்போ மற்ற ஏவுகணைகள்லாம் உள்ளே ஊந்துருக்கோல, குறிப்பாக இந்த ஹைப்பர்சானிக் பேலிஸ்டிக் மிசைல் யுக்ரைனை பதம் பார்க்காம இருந்திருக்கும். ஸோ அங்கே அட்டாக் நடந்திருக்கிறது உண்மை, பேலிஸ்டிக் மிசைல் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது வரைக்கும் உண்மை. இதுதான் நிதர்சனம். உலகப்போரை விரும்புறது மேற்குலக நாடுகள் தான்ன்றது என் பர்ஸ்பெக்டிவ்ல தெளிவாக தெரிஞ்சிருச்சு. மக்கள் நீங்களே அதில் முடிவுக்கு வாங்க. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் என் மனசுல ஒரே ஒரு வினா இருக்கு, முடிஞ்ச ஒரு பதில கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. இந்த உலகத்தோட எதிரி யாருங்க? வில்லன் யாரு?
விளாடிமிர் புட்டினா ஜோ பைடனா? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். மாயம் ஆன்லைன் பொட்டிக். நீங்க இதுவரை காலமும் எனக்கு தந்த ஆதரவுனால இப்போ ஒரு புது ஓன் பிராண்டையே கிரியேட் பண்ணிட்டேன். இப்போதைக்கு நம்ம கிட்ட ஸ்டாக்ல இருக்கிறது எல்லா வயது பெண்களுக்குமான சாரீஸ் தான். முழுக்க முழுக்க டெலிவரி ஃபெசிலிட்டியவும் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ சாரீஸ் நியூ கலெக்ஷன் யாருக்குன்னா தேவைப்படுது அப்படின்னா நீங்க ஒன்று கால் பண்ணி பேசலாம், இல்லைனா வாட்ஸ்அப் சாட்டுக்கு போனீங்கன்னா எல்லா விதமான கலெக்ஷனும் நீங்க பார்க்க முடியும். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே பிரத்யேகமா தேடி தேடி கலெக்ட் பண்ணியிருக்கோம். ஒன்னு ஒன்றும் நின்று பேசும். இந்த துணியோட தரத்துக்கு நான் கேரண்டி, மாயம் கேரண்டி. ஜஸ்ட் ஒரு முறை ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். பிடிச்சிருந்தா தொடர்ந்து நம்ம கஸ்டமரா மாறுங்களேன். வணக்கம் maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்க யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கண்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.